சுமார் நானூறு முதல் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் ஒரு வருடம் மீனாட்சி அம்மன் கோயிலின் தங்க ஆபரணங்கள் ஊர்வலத்திற்கு அழகாக தயார் செய்யப்பட்டு கொண்டிருந்த போது ஒரு பெரிய அதிர்ச்சி சம்பவம் நடந்தது. அந்த இரவு கோயிலின் மிக முக்கியமான தங்க ஆபரணங்கள் சில யாருக்கும் தெரியாமல் காணாமல் போயின. அரசரும் கோயில் அதிகாரிகளும் அதிர்ச்சியில் ஆழ்ந்தனர். அந்த ஆபரணங்கள் இல்லாமல் ஊர்வலம் நடைபெறவே முடியாது. நகைகள் காணாமல் போனதால் ஊர்வலம் நிறுத்தப்படுமோ என்ற கவலையில் அரசன் நேராக மீனாட்சி அம்மன் முன் சென்று தலையை தாழ்த்தி பிரார்த்தனை செய்தான். அம்மா, இந்த ஊர்வலம் உங்களுடையது. உங்கள் அருளில்லாமல் ஓர் இலை கூட அசையாது. காணாமல் போன நகைகளை திருப்பிக் கொடுக்க சக்தி உங்களுக்கு மட்டுமே உண்டு என்று வேண்டி மனமாறி அழுதான். அந்த நள்ளிரவு அதிசயம் தோன்றியது. அன்று நள்ளிரவில் அலங்கார தெருக்களில் காவலர்கள் கண்காணிப்பு செய்து கொண்டிருக்கும் போது திடீரென ஒரு அதிசய ஒளி அவர்கள் கண்களில் பட்டது. பச்சை பவாடை, பொற்கொலுசு அணிந்த சங்கின் ஒளி போன்ற அதிசய நாதத்துடன் ஒரு பெண் வடிவம் மெதுவாக அவர்கள் முன் தோன்றியது. அது மனித ஒளி அல்ல, தெய்வ ஒளி. அந்த பெண் வடிவம் காவலர்களை நோக்கி, நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் பொருள் அங்கே இருக்கிறது என்று கையால் சுட்டிக்காட்டினாள். அவ்வளவு மென்மையான குரல், ஆனால் அதிர்ச்சியூட்டும் தெய்வ சக்தி. காவலர்கள் அந்த வழிகாட்டும் ஒளியை பின்தொடரத் தொடங்கினர். அவர்கள் ஒரு பாழடைந்த குடிசை அருகே சென்றபோது அவர்கள் தேட முடியாத இருண்ட மூலையில் தங்க ஆபரணங்கள் அப்படியே இருந்தன. அருகில் நின்ற கொள்ளையர்கள் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தனர். காவலர்கள் திரும்பி அவர்களை அந்த இடத்துக்கு வழிநடத்திய பெண்ணை தேடினார்கள். ஆனால் அங்கே அந்த பெண்ணின் ஒளி, அந்த குரல் ஒரு நொடியிலேயே மறைந்திருந்தது. கோயிலுக்கு திரும்பிய போது கோயிலுக்கு வந்து காவலர்கள் அரசனிடம் நெஞ்சருந்து கூறினர், நாங்கள் பார்த்தது மனிதர் இல்லை, அது மீனாட்சி அம்மன் தான். அரசனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அம்மனின் அருளை உணர்ந்து நெஞ்சம் நடுங்கும் பக்தியோடு அம்மனுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்தான். அந்த ஆண்டின் ஊர்வலம் மக்கள் இதுவரை கண்டிருக்காத அளவுக்கு பெரும் பிரம்மாண்டமாக நடந்தது. மதுரை மக்கள் இன்று வரை இந்த நிகழ்வை அம்மன் தங்க நகை அதிசய மீட்பு என்று நம்பிக்கையோடு கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த அதிசயம் கோயிலின் சில பழமையான கல்வெட்டுகளிலும் பதிவாக உள்ளது என்று கூறப்படுகிறது.
நீங்கள் இதை உண்மை அதிசயம் என்று நம்பினால் அம்மன் அருள் என்று எழுதுங்கள். இன்னொருவருக்கு நம்பிக்கையை தரும்.